அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த வியாழக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருப்பதாக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய பலத்த கிருபை மீண்டும் ஒரு புதிய நாளுக்குள்ளாய் காணும்படி நம்மை எழுப்பி இந்த வியாழக்கிழமையின் ஆசீர்வாதத்தோடு நம்மை அழைத்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. தேவ வார்த்தைகள் இன்றைக்கு நம்மை ஒவ்வொரு நாளும் எப்படி பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து, ஆண்டவர் தம்முடைய சமூகத்தில் என்ன ஒரு பலத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு தேவனுக்கு கொடுக்கிற ஒரு அனுபவம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். கர்த்தருடைய கரத்தில் நாம் ஆசீர்வாதத்தை எப்படி கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறோம். தேவ சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாரங்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணம் செய்து அந்த பாரத்தில் இருந்து நாம் விடுதலை பெறவும், நமக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர் நிறைய கொடுக்க வேண்டும் என்று தேவ சமூகத்தில் மன்றாடுகிறோம். நல்லதுதான். ஆண்டவர் நம்முடைய மன்றாட்டை கேட்டு நமக்கு நல்ல கொடுப்பினையும் கொடுத்து கொண்டு வருகிறார், பாதுகாவலை கொடுக்கிறார். சங்கீதக்காரர் பாடியது போல, அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறார் என்று 20வது சங்கீதம் 4வது வசனத்தில் சொல்லியபடி ஆண்டவர் நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் ஆண்டவருக்கு நாம் என்ன செய்கிறோம்? இவ்வளவு பாதுகாவலையும் ஒத்தாசையும் நமக்கு கொடுக்கிற தேவனுக்கு நாம் என்ன செய்கிறோம்? அவர் நம்மிடத்தில் ஒன்றை மட்டும் கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்றால், சம்பாத்தியத்தில் 10ல் ஒரு பங்கை எனக்கு நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது தசம பாகம்.
இந்த தசமபாகம் கொடுப்பதில் யார் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் காண்பிக்கிறார்களோ அவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது கிடையாது. அவர்கள் ஒரு நாளும் வறுமையை காண மாட்டார்கள். அவருடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லுக்கு இடமில்லாமற் போகும் என்று வேதம் சொல்லுகிறது. 1 நாளாகம புஸ்தகம் 29வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்ததற்கான ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள். உத்தம இருதயத்தோட உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். தாவீது ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டார். இப்படி ஜனங்கள் தேவனுக்கென்று கொடுக்கிற ஒரு அனுபவத்தை எப்படி அந்நாட்களிலே தாவீதின் காலத்திலே மக்கள் பெற்றார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அன்பு பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு கொடுக்கும்போது தேவன் அதை நமக்கு திருப்பி கொடுத்து விடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எந்த இடத்தில், எந்த ஸ்தானத்தில் நாம் கர்த்தருக்கு எதை கொடுக்கிறோமோ அந்த இடம் மீண்டும் எங்கிருந்து எடுக்கிறோமோ அந்த இடத்தை மீண்டும் ஆண்டவர் குறைவில்லாமல் நிறைவாக்கி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இப்போதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம்? எல்லாம் உம்மாலே உண்டானது. உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். 1 நாளாகம புஸ்தகம் 29வது அதிகாரம் 11-லிருந்து 14 வசனங்கள் வரை இந்த வார்த்தைகளை அங்கு நாம் வாசிக்கலாம். எல்லாமே அவருடையது தான். நமக்கென்று இந்த லோகத்தில் ஒன்றுமில்லை. நாம் அனுபவிக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை மட்டும் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம்.
தேவனுக்கு கொடுக்கும்போது அது நம்முடைய பணம் அல்ல, நாம் கொடுப்பது நம்முடையது அல்ல, அவருடையது. அவரிடத்தில் வாங்கி திரும்ப அவருக்கே கொடுக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் எந்த அளவு அனுபவிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உமக்கு முன்பாக நாங்கள் எங்கள் பிதாக்கள் எல்லாரை போலும் அரதேசிகளும் பரதேசிகளுமாய் இருக்கிறோம். பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழலைப் போல் இருக்கிறது. நிலைத்திருப்போம் என்ற நம்பிக்கை இல்லை. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கென்று உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுகிறதற்கு நாங்கள் சவதரித்திருக்கிற இந்த பொருள்கள் எல்லாம் உமது கரத்திலிருந்து வந்தது, எல்லாம் உம்முடையது என்று சொல்லுகிறார். நாங்கள் இந்த ஆலயத்திற்கென்று கொடுக்கிற இத்தனை பொருள்களுமே எல்லாம் உம்முடைய கரத்திலிருந்து வந்தது தான். எங்கள் சொந்த பலத்தினால் ஒன்றுமில்லை. நாங்கள் எல்லாம் உம்முடைய கரத்திலிருந்து வாங்கியது தான். வாங்கியது உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் என்று இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தேவனுக்கென்று எதை கொடுத்திருக்கிறோம் யோசித்து பார்ப்போம். ஒன்றாகிய தேவன் நம்மை எப்படியெல்லாம் நம்மை பாதுகாக்கிறார் என்பதை யோசித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் தேவனுக்குள் எப்படிப்பட்ட பலத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசிப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, 2 கொரிந்தியர் 9:6-7 இப்படி சொல்லுகிறது. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயுமல்ல கட்டாயமாயுமல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் தேவனுக்கென்று நாம் காணிக்கையை ஆண்டவருக்கென்று சமர்ப்பிக்கும்போது நம்முடைய ஜீவிதம் நாம் ஆண்டவருக்கு மகிமை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். மனிதன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் கர்த்தருக்கு அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஈவை உற்சாகமாய் கொடுக்கும் பட்சத்தில் தேவன் நம்முடைய கரங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார், பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனவே இவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்ற நாம் இந்த பூலோக வாழ்க்கையிலே கர்த்தருக்கென்று கர்த்தருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெற்று தேவ சமூகத்தில் நம்மை மென்மேலும் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் நம்மை ஒப்புக் கொடுப்போம். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இந்த அனுபவத்தை தேவ சமூகத்தில் நாம் பெற்றுக்கொள்வோம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் செயலில் காட்டுவோம். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகள் என்று சொல்லி இருக்கிறீர். வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று சொல்லி இருக்கிறீர். சம்பாதிப்பதற்கான பலத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறீர். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளின்படி நீர் உமக்கென்று கேட்கவில்லை, கொடுக்கிறவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. இந்த நாளிலும் நாங்கள் கொடுக்கிற அனுபவத்தோடு உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எத்தனையோ பிள்ளைகள் தேவனுக்கென்று கொடுத்த ஒரு பலத்தை எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றார்கள் என்பதையும் நாங்கள் வேதத்தின் மூலமாக அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உற்சாகமாய் கொடுக்கிற அந்த அனுபவத்தை எங்களுக்கு தாரும். ஒருவேளை இதில் நாங்கள் குறைவுள்ளவர்களாக இருந்தால் அந்த குறைவை என் தேவன் மாற்றி எங்கள் திராணிக்கு தக்கதாக நாங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு நீர் எவ்வளவு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர் என்பதை நீர் அறிவீர். அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற நாங்கள் உமக்கு கொடுப்பதற்கு சங்கோஜப்படாமல், கிளேசம் இல்லாமல், உற்சாகத்தோடு மன ஆர்வத்தோடு கொடுக்கிற பிள்ளைகளாக எங்களை உருவாக்கும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு வந்த நம் ஒவ்வொருவரோடும் தேவ கிருபை இருப்பதாக. மீண்டும் நாளை சந்திப்போம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert.